இவர் சங்கர கணேச மூர்த்தி வந்தார். ஆசீர்வாதம் எனக்கு சங்கு ஜெயகண்டி என்று முழக்கிட இவர சகலருக்கு முக்தி மோட்சம் தந்தார்.
ஆடியாருக்கு சகலருக்கு முத்தி மோட்சம் தந்தார்.
இவர் சங்கர கணேசமூர்த்தி வந்தார். அடியவர்க்கு இந்த சகலருக்கு முக்தி மோட்சம் தந்தார்.
ஆடியாருக்கு சகலருக்கு முத்தி மோட்சம் தந்தார்.
சங்கர கணேசமூர்த்தி சகலரை காக்கும் மாயன்.
சங்கர கணேச முத்தி பாபா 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 சங்கர கணேச முத்தி சகலருக்கு முத்தி மோட்சம் சங்கர கணேச முத்தி சகலருக்கு முத்தி மோட்சம் சங்கர கணேச முத்தி சங்கர கணேச முத்தி சங்கர கணேச முத்தி
சங்கர கணேசமூர்த்தி சகலரை காக்கும் மாயன். சகலருக்கு காட்சி தர சகலருக்கு.
என்ன ஒரு மாதிரி வருது? ஆ பெச்சாடி வாங்கணும்.
வாங்க வாங்க என்ன ஒரு மாதிரி நடக்கிறீங்க?
ஈத்தனுக்கு ஈத்தடி ஈத்தடி. ஆ வாங்க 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 வாங்க.
வேகமா நடங்க. வாங்க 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 வாங்க.
ஆ ஆ ஆ
ஐயோ, வேகமா நடக்க மாட்டீங்க?
மூஷிகா மூஷிகா, கட கடவுளையே நீ இப்படி தடிக்கிறியா?
வணக்கம் சாமி. இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் செய்ய மாட்டேன்.
நாளைக்கு மூன்று சூரனை விட்டு விடுவேன்.
உங்க கிட்ட மூணு பேரும் தான் விட்டு சூட்டை தூக்கி போட்டாங்க.
மூஷிகா, இந்த தோற்றத்தை பார்த்தாயா?
ஆ பார்த்தால் தெரியல சாமி.
யாரு முந்தி முதற் கடவுளாகத்தானே பிறக்கக்கூடிய ஜீவன், பிறவா ஜீவன், சித்து அசித்து ஈஸ்வரத்துவம்.
ஆஹா ஆ ஆமா ம் ஆஹா ம் ஆமா ஆ
சித்து என்று சொன்னால் இது இருக்கக்கூடிய ஜீவ பேத ஜந்துக்கள் தன்னைத்தானே ஒரு இடத்திலே இருந்து மற்றொரு இடத்திற்கு நடக்கக்கூடிய, நகர்ந்து செல்லக்கூடியது.
ஆமா உண்மைதான். ஆஹா சரி.
அது மனிதனாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி, வானாதி நட்சத்திர கூட்டங்களாக இருந்தாலும் சரி, வானாட்டு தேவராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் சித்து அசித்து என்று சொல்லக்கூடிய வேறொருவர் துணை இல்லாமல் ஓர் இடத்திலே இருந்து நகர முடியாத பொருட்கள்.
ஆமா ஆஹா ஆமாங்க. ஆ ஓஹோ இல்லாமல் ஆமா ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கல்லு, மண்ணு, மரம், செடி, கொடி, இதெல்லாம்
ஆமா
இதையெல்லாம் அசித்துக்கள்.
ஆஹா
இது இரண்டு ஜாதியாக இருந்தாலும் மூன்றாவதாக ஈஸ்வரத்துவம்.
ஆ ஆமா பார்த்து ஓஹோ ஆ ஆமா
இதையெல்லாம் பார்த்து பட்சித்து காத்து படைத்து மீண்டும் அழிக்கும்படியாக இருக்கக்கூடியது ஈஸ்வரத்துவம் தலைவன் தெய்வம்.
ஆமாங்க. ஆஹா ஆ ஆமா
அப்படி சித்து அசித்து ஈஸ்வரத்துவம் என்று சொல்லக்கூடிய மூன்றுக்குமே யார் முதற் முதற் கடவுள்.
ஆ விநாயகர் பெருமானா?
ம் அப்படி முதற் முதற் கடவுளாகத்தானே இருந்து சகலருக்கும் நன்மையை கொடுக்கக்கூடியவன்.
ஆஹா. இருந்து ம் ஆமா.
என்னை யாரெல்லாம் தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு அட்டமா சித்தியை கொடுக்க வல்லவன்.
யாருங்க? ஆமா.
ஏ அது மட்டும் கிடையாது, ஞானத்தை ஓம் என்று சொல்லும்படியான பிரணவ பொருளாகத்தானே இருக்கின்றேன்.
ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆஹா.
ஏ எல்லாருக்கும் விநாயகருக்கு ரெண்டு கல்யாணம்.
ம் ஆமா.
சித்தி, இன்னொன்று புத்தி.
ஆ. புத்தி.
சித்தி என்று சொல்லக்கூடியது என்ன?
ஆ.
ஈஸ்வரத்துவத்தை அடைவது.
ஆஹா.
புத்தி என்று சொல்லக்கூடியது அதையே சதாகாலமும் பிரார்த்த கூலியம் என்று சொல்வார்களே, பிரணவ வர்த்தம் பிரார்த்த கூலியம் என்று சொல்வார்கள்.
ஆ. ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா.
அதையே சிந்தானையாக செய்து நினைத்துக் கொண்டிருப்பது.
உண்மைதாங்க.
இவை இரண்டையும் கொடுக்கக்கூடிய வல்லல்.
ஆஹா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய தோற்றம் உனக்கு
இருந்தாலும்
நான் டீ கடைக்காரனா நீ கொஞ்சம் வந்து போடா.
ஆஹா தெரியாதுங்க. ஆஹா.
உனக்கு தெரியாது.
தெரியாது.
அது சொன்னால் தெரியும்.
சொல்லுங்க.
இவர் அத்தியை உரித்த நின்ற இவர் கர்த்தனா தனக்கு பாலுங்க.
வக்கி வக்கி கொஞ்சம்.
அத்தியை உரித்த நின்ற அத்தி சுதானார் பாலன் சகலர் சமுத்தி வந்தார். நன்மை பாரமாடிக்கு நன்கு வேதம் புகட்ட வேண்டி மூர்த்தி வந்தார். அத்தியை உரித்தணிந்த அந்த கர்த்தானார் தனக்கு பாலன் பரம கடவுள்.
ஆமா. ஆஹா. ஆமாங்கய்யா.
ஏ கைலாயமே பிடமா எழுந்தருளி இருக்க முடியாத பரம கடவுள் பரமனாருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆஹா. இல்லை. ஓஹோ.
ஆனால் ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவத்திற்கு மூலமாக மூலமாகத்தானே முந்தி முதலாக அவதரித்தவன்.
ஆ. ஆமா. ஆ.
எப்படி இந்த பிரபஞ்சமாகப்பட்டது அக்கினி பிழம்பாகத்தானே இருந்தது.
ஆஹா. ஆமாங்க.
அந்த அக்கினி பிழம்பாகப்பட்டது ஒரு சமயத்திலே அசைய தோன்றியது.
ஆஹா. ஆ.
அப்படி அந்த அக்கினி பிழம்பு அசைய தோன்றுகின்ற பொழுது அது அசையக்கூடிய அந்த உரசலிலே ஒரு ஓசையாகப்பட்டது வெளிப்பட்டது.
பொழுது. ஆ. ஓஹோ.
அந்த ஓசைதான் ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவம்.
ஆ. உண்மைங்க.
அருவம் உருவம் இல்லாத அந்த ஓசையும் ரூபமாக நின்று அக்கினி பிழம்பு.
ஆஹா. ஆமா.
அந்த அக்கினி பிழம்பே ஒரு உருவாகத்தானே வந்தது.
ஆஹா.
அதனுடைய நாமதேயம் விராட் பிதா என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தி.
ஆ. ஓஹோ.
அந்த ஆதி பராசக்தியாகப்பட்டது ஒரு நிலையிலே அமர்ந்து இருக்கின்ற பொழுது அந்த அக்கினி பிழம்பிலே இரு துறம்பு துரும்பாகப்பட்டது மிதந்து கொண்டே சென்றது.
ஆ. ஆமா. ஆஹா. உண்மைதான்.
இந்த இரு துறம்பை உருவம் இல்லாத அந்த விராட் பிதா தெய்வமாகப்பட்டது அமர்ந்து பார்த்து கொண்டு இருக்கின்ற பொழுது இரண்டு துரும்பும் இரண்டு சர்ப்பமாக மாறியது.
ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஓஹோ.
இந்த சர்ப்பம் ஆண் சர்ப்பம் ஒன்று, பெண் சர்ப்பம் ஒன்று, இரண்டும் புணர்ச்சி செய்தன.
ஆமா. ஆ.
இதை பார்த்த உருவம் இல்லாத விராட் பிதா என்று சொல்ல முடியாத அந்த ஆதிபராசக்தி பிரணவத்தோ ரூபத்தோடு இருக்கக்கூடியவன் அவர்தான் பிரணவ ரூபம்.
ஆஹா. ஆ. ஆமாங்க. உண்மைதான்.
இவர் பிரணவத்துக்கு அதிபதி.
ஆஹா.
அந்த சக்தியாகப்பட்டவள் என்ன செய்தது?
ஆ. எப்படியே?
இந்த துரும்பே அந்த சர்ப்பமே ஒன்றோடு ஒன்று புணர்ச்சி செய்கிறது.
ஆமா.
நாமும் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்க வேண்டும்.
வேண்டும்.
அந்த அக்கினி பிழம்பை அணைத்து ஜலமயமாக ஆக்க வேண்டும்.
ஆஹா. அப்படி ஆ ஆஹா
ஆமா, அப்படி என்று ஜலமயமாக ஆக்குவதற்கு அந்த சக்தியாகப்பட்டது மணலை பிடித்து ஒரு கூம்பாக செய்து அந்த பிரணவத்தை உதவும் முந்தி முதலாக அம்மா என்று நான் தோற்றமளித்தேன்.
ஆமா. ஆஹா ஆ செய்தி ஆ ஆஹா நீங்க ஆ
உம் அது ஆதி விநாயகமூர்த்தி.
ஆமா. ஆஹா கிடையாது, ஆ ஆஹா ம்
அவருக்கு இந்த மாதிரி யானை முகம்லாம் கிடையாது, சாதா முகம்தான். அப்படி இருக்கின்ற பொழுது நான் ஆதி பரமா பரம்பொருளாகத்தானே ஒரு புறமாக அமர்ந்தேன்.
தோன்றி ஆமா.
அதன் பிற்பாடு நடந்த விசேஷம் எல்லாம் உனக்கு தெரியும்.
ஆஹா ஆ
அப்படி இருந்தாலும் நான் இந்த ஆதி பரம்பொருளும் விராட் பிதா என்று சொல்லக்கூடிய ஆதி பரா சக்தியும் ரூபம் இல்லாமல் தானே அப்படி இருக்கின்ற பொழுது.
ஆமா. ஆ ஆஹா.